வணக்கம் மாணவர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயமும் உணவு தொழில்நுட்பவியலும் பாடத்தின் மண்ணின் மற்றொரு பௌதிக இயல்பான மண் கட்டமைப்பு பற்றி கற்பதற்கு நாம் ஆயத்தமாகின்றோம். மண்ணில் மணல், களி, அடையல் ஆகியன தனித்தனியாக அமைந்திருப்பதில்லை. சேதன பதார்த்தங்களைப் போலவே இவையும் ஒன்றுடனொன்று பிணைக்கப்பட்டு பல்வேறு அமைப்புகளை கொண்டதாக காணப்படும். மண்ணிலுள்ள மணல், களி, அடையல் ஆகியன பிணைப்பு காரணிகளால் பிணைக்கப்பட்டு பல்வேறு உருவமைப்புகள் உடையதாக அமைந்திருப்பதே மண்ணின் கட்டமைப்பு எனப்படும். நாம் இப்போது இலங்கையில் உள்ள மண்ணில் காணப்படும் மண் கட்டமைப்பு வகைகளை அறிந்து கொள்வோம். பொதுவாக எமது நாட்டில் காணப்படும் மண்ணின் கட்டமைப்பு வகைகளாக சிறுமணியுரு, உபகோணவுரு, தனிமணியுரு, நிரலுரு ஆகியவை இந்த கட்டமைப்புகளாக காணப்படுகின்றன. இவற்றில் பயிற்சிக்கு மிகவும் உகந்தது சிறு மணியுரு கட்டமைப்பு கொண்ட மண்ணாகும். இப்போது நாம் மண் கட்டமைப்பை துணியும் விதத்தை நோக்குவோம். செங்கட்டி அளவான மண் பாளத்தை மண்வெட்டியினால் வெட்டி தாச்சி ஒன்றில் எடுத்துக்கொள்க. பின்னர் சில நாட்களுக்கு அதனை காற்றில் உலர விடுக. இந்த மண் பாளத்தை ஒன்று தசம் ஐந்து மீட்டர் உயரத்திலிருந்து சுயாதீனமாக மேற்பரப்பொன்றின் மீது விழ விடுக. அப்போது மண் பாளம் மண் திரள்களாக உடைந்து வேறாகும். இவ்வாறான மண் திரள்களை நுணுகி அவதானிக்கும் போது அவற்றில் கட்டமைப்பு வடிவங்களை அவதானிக்க முடியும்.
மண் கட்டமைப்பினை பாதிப்படைய செய்யும் காரணிகளை பற்றி இப்போது பார்ப்போம். ஒரே ஆழத்தில் மண்ணை அடிக்கடி புரட்டுதல், அதிக மண்ணரிப்பு, சோடிய உப்புக்கள் அதிகமாக காணப்படல், நீர்வடிப்பு குன்றுதல் ஆகியன மண் கட்டமைப்பு சீர்குலைவதற்கான பிரதான காரணங்களாக காணப்படுகின்றன. மண் கட்டமைப்பை பாதுகாப்பதற்கு பின்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிகவும் அவசியமானதாகும். அதாவது மட்காப்பு முறைகளை மேற்கொள்வதனால் மண் கழுவிச் செல்லப்படல் குறையும். அவ்வாறே மண்ணுக்கு சேதன பதார்த்தங்களை இடுவதனால் பிணைப்புகள் பிணைப்பு காரணிகள் கிடைக்கப்பெற்று மண் கட்டமைப்பு உறுதியடையும். அடுத்ததாக நாம் மண்ணின் நிறம் பற்றி அறிந்து கொள்வோம். வெற்று கண்களால் மண்ணை அவதானிக்கும் போது தென்படும் நிறமே மண்ணின் நிறமாகும். தாய்ப்பாறை பதார்த்தங்களில் அடங்கியிருந்த பதார்த்தங்களுக்கு அமைய மண்ணின் நிறம் வேறுபடும். கல்சியத்தை கொண்ட சுண்ணாம்பு கல்லிலிருந்து வெண்ணிறமான மண் உருவாவதுடன் பெல்ஸ்பாறை தாய்ப்பாறை பொருளாக கொண்ட மண்ணிலிருந்து உருவாகும் மண் மஞ்சள் நிறமாக காணப்படுகின்றது. முதிராத டெகசோல் மண் செந்நிறமாக காணப்படும். அதிக சேதன பதார்த்தங்களை கொண்ட மண் பொதுவாக கருமை நிறமாக காணப்படும். மண்ணில் நீர்வடிப்பு தன்மை பற்றி அறிந்து கொள்வதற்கு மண்ணின் நிறம் உதவியாக அமையும். மிதமான நீர்வடிப்புள்ள மண்ணில் காற்றோட்டம் சிறப்பாக இருப்பதனால் இந்த மண்ணில் ஒட்சிஜன் அதிகளவு காணப்படும். அதேபோல மண்ணில் ஒட்சியேற்ற நிலைமை காணப்படுவதால் இரும்பு பெருக்கு அயனாக மாற்றமடைவதால் அம்மண் சிவப்பு நிற சாயலை கொண்டதாக காணப்படும். எனினும் நீர் வடிப்பு குறையும் போது ஒட்சிஜன் குறைவாக காணப்படுவதால் இரும்பு பெரசு அயன்களாக மாற்றமடைந்து கபில மஞ்சள் நிற சாயல் கொண்டதாக இம்மண் காணப்படும். உதாரணமாக ஈரவலய நெல் வயல்களில் இவ்வாறான மண் அமைப்பினை காண முடியும். இப்போது நாம் மண் நிறத்தை தீர்மானிக்கும் விதத்தை அறிந்து கொள்வோம். இதற்காக மஞ்சள் நிற அட்டவணையை உதவியாக கொள்ளலாம். பல பக்கங்களை உள்ளடக்கிய மஞ்சள் நிற அட்டவணையின் ஒரு பக்கத்தையே இப்போது நீங்கள் அவதானிக்கின்றீர்கள்.
மண் மாதிரியை மண்சல் நிறக்குறிப்பின் துணையின் கீழே வைத்து அம்மண்ணின் நிறத்தையொத்த இடத்தை அறிந்து கொள்க. அந்த நிறத்தை சுட்டும் குறியீடே குறித்த மண்ணினது நிறம் என கொள்ளப்படும். கடுமையான நிறத்தை கொண்ட மண்கள் வெப்பத்தை அகத்துறிஞ்சிக் கொள்வதால் அந்த மண்களின் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். இவ்வாறான நிலைமையில் வித்து முளைத்தல் துரிதமாக நடைபெறும். பொதுவாக இளநிறமான மண்களை விட கருமையான மண்கள் அதிக சேதன பதார்த்தங்களை கொண்டுள்ளதால் அந்த மண்ணின் போசணைத்தன்மை அதிகரிக்கும். மண்ணில் நீர்வடிப்பு சிறப்பானதாக இல்லையா என்பதை மண் நிறத்திலிருந்து ஓரளவிற்கு அறிந்து கொள்ள முடியும். இந்த மண்சன் நிறக்குறிப்பின் உதவியுடன் மண்ணின் நிறம் தொடர்பான பருமட்டான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி மாணவர்களே, மீண்டும் இவ்வாறானதொரு புதிய தொடரில் சந்திப்போம். வணக்கம்.